என்னத்த இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு?
இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பரான கருவேப்பிலை சட்னி தாம்மா. அதுக்கு முன்னாடி நம்ம வியூவர்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கலாம். அது என்னன்னாக்கா, நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு கோகுலாஷ்டமி வருதுமா. அதுவும் என்ன விசேஷம்னா, அன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால பெருமாளுக்கும் உகந்த தினம், தேய்பிறை வர்றதுனால நம்ம பைரவருக்கும் உகந்த தினம். அதனால கோகுலாஷ்டமி அன்னைக்கு பைரவர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நம்ம கிருஷ்ணரையே நல்லா கும்பிடுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டிகிட்டு இருக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சு, இந்த முக்கியமாக வந்து பால், வெண்ணெய், தயிர், சுண்டல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சு வச்சு சீடை, அவர் சின்ன பசங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ அது எல்லா ஐட்டமும் கிருஷ்ணருக்கு அதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி அவரை நீங்கள் கும்பிட்டீங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. ஏன்னா எங்கள் பையன் நாங்கள் கிருஷ்ணரை வேண்டி தான் எங்களுக்கு பையனே பிறந்தது. அதனால தான் எங்கள் பையனுக்கு நாங்கள் பாலாஜின்னு பேர் வச்சுருக்கோம். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபன் பார்க்கலாம் வாங்க. சூப்பரான தோசை தான் இன்றைக்கி. நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த கருவேப்பிலை சட்னி செஞ்சுருக்குங்க. இது வாரத்தில் 2 நாள் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இந்த சட்னி எல்லாம் சாப்பிட்றதுனால முடி கொட்டாமல் இருக்கும். சீக்கிரமாக பசங்களுக்கெல்லாம் முடி வந்து வெள்ளை முடி வந்துடுது. அதனால அந்த வெள்ளை முடியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் பித்தத்தை உண்டு பண்ணாமல் இருக்கிறதுக்கும் தான் இந்த கருவேப்பிலை சட்னி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.